Hello friends, welcome to my channel. இந்த வீடியோ எடுத்து ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் வந்து காவடி எடுக்கிறதுக்காக அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம். என்னோடது வேண்டுதல் காவடி மூணாவது வருஷம். ஆல்ரெடி டூ இயர் ஃபைவ் இயர்ஸாக அங்கே அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அங்கேருந்து தான் காவடி எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் இந்த வருஷம் மூணாவது வருஷமாக அங்கே போயிட்டு தான் எடுக்கிறேன். என்னோட தான் அம்மாவோடது காவடி மேலே இருந்தது, மேலே இருந்து எடுத்து கீழே வச்சுருக்கோம் அபிஷேகம் பண்ணுறதுக்காக, காவடியெல்லாம் அலங்காரம் பண்ணுறதுக்காக. அம்மா அதுக்குள்ளே சமையல் வேலைலாம் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் வந்தோமே. அன்றைக்கி காலையில் தான் இவர் வரலைன்னிட்டார். எமர்ஜென்சி ஒர்க், எனக்கு லீவ் கிடைக்கல, நீங்கள் மூணு பேர் மட்டும் போங்க அப்படின்னிட்டார். நாங்கள் மூணு பேர் மட்டும் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். அபிஷேகத்துக்கு தேவையானது, கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு காவடிக்கு சுற்றுற பூவு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் ரெடி பண்ணது என் தங்கச்சி தான். ஊர்லேருந்து வந்த உடனே அவங்க இதை எல்லாத்தையும் டேக்கர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாருமே அன்றைக்கி தான் ரீச் ஆனோமே. அம்மா மட்டும்தான் வீட்டில் முன்னாடி நாளே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டிலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மேலே இருந்த காவடி துணிங்க, கோவிலுக்கு கட்டிட்டு போகிற துணியெல்லாம் வாஷ் பண்ணி நான் மேலே எடுத்துன்னு போய் காய போட்டுட்டு வந்துட்டேன். லாஸ்ட் இயரே வந்து இந்த காவடியை வந்து என்ன பண்ணுவீங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த காவடியை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பரணை மேலே ஸ்லாப்பில் வந்து உயரமாக இருக்கிற இடத்துல எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் நம்ம யூஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாம். ஏன்னா வேண்டுதல் காவடியெல்லாம் வந்து மேக்ஸிமம் மூணு வருஷம் ப்ளஸ் ஒரு வருஷம் வட்டி காவடின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. நாலு வருஷம் தான் எடுப்பாங்க. ஜென்ம காவடி அப்படின்னா தான் இயர்லி ஒன்ஸ் அப்படியே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து ஜென்ம காவடி எடுப்பார். எங்கள் வீட்டில் வந்து ஜென்ம காவடி இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு பையன் இல்லாததுனால எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் யாரும் எடுக்கலை. நாங்கள் மூணு பேரும் பொண்ணுன்றதுனால எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்பாவோட அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டோம். இயர்லி ஒன்ஸ் எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் அப்பா வந்து காவடி போயிட்டு இருந்துச்சு. எங்கள் அப்பா இருக்கும்போது எங்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு தான் போவார். இயர்லி ஒன்ஸ் நாங்கள் எல்லாருமே போவோம். அப்பா வந்து எங்களை கூட்டிகிட்டு போவார் கோவிலுக்கு காவடி எடு எடுத்து எடுக்கும்போது. அப்போத்துலேருந்தே முருகர் அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு தனி இதுவாகிடுச்சு. உள்ள முருகா முருகா முருகான்ற மாதிரி ஆயிடுச்சு. தும்மனா கூட முருகான்னு தான் கூப்பிட்ற மாதிரி, அப்பா முருகா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த அபிஷேக பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு அபிஷேகமும் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊதுபத் ஊதுபத்தி காமிக்கலாம், கற்பூரம் காமிக்கலாம். ஒரு பூ வச்சுட்டு நம்மளோட விருப்பம்தான். நாங்கள் ஊதுபத்தி மட்டும் காமிச்சு ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணியிருக்கோம். சொர்ண அபிஷேகமும் பண்ணியிருக்கோம். எல்லா அபிஷேகமும் வந்து நாங்கள் முன்னாடியே எடுத்து ச தட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சதுனால எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து கரெக்டாக அப்படியே பண்ணிட்டு வரதுக்கு இளநீர், பால், தயிர் எல்லாமே.
இந்த காவடி வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து மேலே வச்சுருங்க. முடிஞ்சதுக்கப்புறம் உயரமாக இருக்கிற இடத்துல எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும் பூஜை ரூமில். நாங்கள் வந்து எங்கள் வீட்டு பூஜை ரூம் ஸ்லாப்லேயே வந்து எடுத்து வச்சிடுறது. சின்ன வயசுலேருந்தே கோவிலுக்குலாம் நிறைய முருகர் கோயிலுக்கு போய் போய் பழக்கமானதால் திருத்தணிக்கெல்லாம் இயர்லி ஒன்ஸ் கன்ஃபார்மாக போயே ஆகணும். அப்படி போகல அப்படின்னா உடம்புக்கு முடியாமல் போய்டும். ஏன்னா ஒரு வருஷம் எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா நான் எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். அப்போ யாரோ வீட்டில் இருந்த பெரியவங்க, இல்லை இல்லை நீ எடுத்துகிட்டு வா, அப்போ தான் உன் புள்ள வந்து நல்லாவும் குணமாகும், பொழைச்சி வரும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, அப்படி பொழைச்சி வந்துச்சுன்னா நான் என் பிள்ளைய வந்து வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு போகிறேன் என் கூடவே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் அப்போத்துலேருந்து அக்கா தங்கச்சி வரல அப்படின்னாலும் நான் வந்து கூட போகிற மாதிரியே இருந்துச்சு. எப்பயுமே எனக்கு பீரியட்ஸ் டேட் வரும்போதெல்லாம் கூட கூட எனக்கு அது தள்ளி வந்துடும். கரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஒரு ஒரு சில காரணங்களால் ஒரு மூணு வருஷம் என்னால் போக முடியல. கண்டினியூஸாக இல்லை, விட்டு விட்டு. ஆனால் அந்த மூணு வருஷமும் எனக்கு வந்து எனக்கு அப்போ சின்ன வயசில் என்ன ப்ராப்ளம் இருந்துச்சோ அந்த வாமிட்டிங் லூஸ் மோஷன் இருந்தது. அன்னைக்கு வந்து எனக்கு அந்த வாமிட்டிங் லூஸ் மோஷன் ஆகும் நான் கோவிலுக்கு போகலை அப்படின்னா. அது என்னன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இப்போ வரைக்குமே எனக்கு அதனால் அதனால் வந்து கல்யாணம் ஆகிட்டதுக்கப்புறம் கூட நான் இவரை இவர் கூட போக ஆரம்பிச்சிட்டேன். அந்த பரணி காவடிக்கு எங்கள் ஊர்லேருந்து எல்லோரும் பரணி காவடி தான் எடுப்போம். அன்றைக்கி எங்கள் ஊர் ஆளுங்களா கூடவே போக ஆரம்பிச்சிட்டேன். நடுவில் கொஞ்சம் உடம்பு முடியாமல் போனப்போ ஒரு வேண்டுதல் இருந்ததுனால காவடி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு காவடி எடுத்தேன். இது மூணாவது வருஷம். இன்னும் ஒரு வருஷம் எடுத்துட்டால் காவடி வேண்டுதல் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டாலும் நான் இயர்லி ஒன்ஸு போயிட்டு திருத்தணியில் சாமி கும்பிட்டு தான் வரணும். ஏன்னா அது எனக்கு அது அப்படி போகலை அப்படின்னாலே எனக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடும். அதனால் நான் வந்து அது போயிட்டுருது. அது ஒரு சென்டிமெண்ட்டாகவே ஆயிடுச்சு. சின்ன பிள்ளையிலேருந்து அப்பா கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் பழக்கப்பட்டதுனாலையா அது என்னன்னு தெரியல, அது அப்படியே இதுவாகிடுச்சு. நம்ம வந்து பசங்களும் வந்து பண்ணுறேன்னு ஆசைப்பட்டதுனால அவங்களையும் கூட சேர்த்து வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கோம். சரி, அவங்களும் கற்றுக்கிட்டு அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் பண்ண வச்சுட்டோம். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், பசங்களுக்கும் கூட இருந்து எல்லாம் பண்ணுறதுல. சஞ்சுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்குது, பண்ணணும், காவடி எடுக்கணும். இந்த வருஷமே எடுக்கிறதா இருந்தது. அவங்க அப்பா வராததுனால எடுக்க முடியல. அவங்க அப்பா வந்து அவர் அவங்க அப்பா கையால் இதை எடுத்து கொடுக்கணும் குழந்தைக்கு. அவர் வரலைன்றதுனால இந்த வருஷம் அந்த பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. இல்லைன்னா இந்த வருஷமே பாப்பாவுக்கும் ஒரு காவடி வாங்கி எடுத்துகிட்டு இருந்திருப்போம். நெக்ஸ்ட் இயர் தான் அவளுக்கு எடுக்கணும், அவளோட வேண்டுதல் குழந்தைக்கு. சொர்ணாபிஷேகம் பண்ணி அந்த செயினை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எல்லோரும் போட்டுட்டு பூ அலங்காரம்லாம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி ஒவ்வொருத்தராக வந்து சாமி கும்பிட்டு விழுந்து கும்பிட்டோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பசங்க எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டாங்க. அரோகரா அரோகரான்னு கத்திக்கிட்டே பசங்க எல்லாருமே வந்து சந்தோஷமாக, வேணாடா சுடுண்டா கற்பூரம் வேணாடா அப்படின்னு சொன்னால் கூட கேட்கல. நானும் பண்ணுவேன் காமிப்பேன் அப்படின்ட்டு தங்கச்சி பொண்ணு பண்ணியே ஆவேன்னு சொல்லிட்டு பண்ணான். எங்கள் வீட்டுக்கார் வராதது தான் ஒரு வருத்தம். அவர் வந்திருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், வீடியோ எடுக்கிறதுக்கும் நல்லா இருந்திருக்கும், எல்லாத்துக்கும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா காவடியெல்லாம் லாஸ்ட் டைம் அவர் தான் தூக்கிட்டு வந்திருந்தார் நிறைய தூரம். இந்த வருஷம் நானே தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தது எல்லா இடத்துக்கும், கோவிலாண்டெல்லாம்.
லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. காரெல்லாம் முன்னாடியே நிறுத்திட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப கோயில்கிட்டவே போகிற மாதிரி இருந்தது. எங்கள் வீட்டுக்கார் வராததுனால நான் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு முருகரே எங்களை கிட் கிட்ட கூட்டிகிட்டு போய் விடுற மாதிரி இருந்தது எனக்கு.
நல்லபடியாக வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டோம் காவடி.
ரொம்ப பக்கத்துலேயே போயிட்டோம், சாமிக்கு பக்கத்துலேயே.
தங்கச்சி வீட்டுக்கார் வந்து சாமி கும்பிட்றாரு. எல்லோரும் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வெளியில் வச்சுருக்க பிள்ளையாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுருந்து தான் நம்ம பூஜை பண்ணோம் பார்த்தீங்களா. விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு இந்த காவடியும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம சமையல்லாம் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, படையெல்லாம் போட்டு நம்ம சாமி கும்பிடணும். வடை, பாயாசம், சுண்டல், சக்கரைத்தள்ளு, பொரியல், கீரை பொரியல், மாவிளக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வெளியே வந்து காவடி அபிஷேகம் பண்ணுறதுக்கு கூட நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களே எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. பக்கத்து வீட்டு மாமா ஒய்ஃபும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் காலையில் தான் வந்தோம்ல, அதனால் எந்த வேலையும் செய்யலை. முன்னாடியே அம்மா எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துமே உள்ளே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு காவடி போயிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதான் அம்மா வீட்டு பூஜை ரூம். லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸாக இங்கே தான் இருந்தோம். இப்போ தான் இந்த இயர் தான் இங்கே வந்திருக்கோம். அரோகரா அரோகரான்னு காவடியே அசக்கிட்டே நம்ம எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் ஊரில் இருக்கவங்க எல்லோரும் வருவாங்க. அவங்களா கூட வந்து நம்ம நம்ம ஊர் ஃபுல்லாக ஊர்வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு இஷ்டமான மாதிரி பஸ்லேயோ கார்லேயோ அவங்கவுங்க விருப்பப்படி போய்க்கலாம். நாங்கள் வந்து கார் புக் பண்ணி போனோம். அக்கா கார் புக் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஆல்ரெடி. கார் வர வச்சு அதில் போயிட்டோம் நாங்கள். வெளியில் காவடி எடுத்துகிட்டு போகும்போது பூஜை பண்ணி எடுக்க முடியல, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால அந்த டைமில் பதட்டத்தில் தெரியல எப்படி இப்போ யார் எடுப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த காவடி எடுத்துகிட்டு போய் வெளியே இது பண்ணணும் அப்படின்றதுனால அதில் ஃபோக்கஸ் பண்ணி இருந்துட்டோம். அப்புறம் படையெல்லாம் பண்ணிவிட்டு போட்டுட்டு வீட்டில் பூஜை பண்ணுறோம். அப்பா படத்துக்கு காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் அப்படியே எல்லோரும் ஒவ்வொருத்தராக பூஜை பண்ணிட்டாங்க. பூஜை ரூமில் வச்சு இப்போ வந்து காவடி வந்து நம்ம எடுத்துகிட்டு வெளியே போகும்போதும் நம்ம தலைக்கு குளிச்சுட்டு அந்த ஈரத்தலையோடவே அப்படியே கோயிலுக்கு கிளம்பிடுவோம். இன்றைக்கி இந்த ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவோம். காலையில் சாப்பிட மாட்டோம், நைட்டும் சாப்பிட மாட்டோம். மதியம் இப்போ நம்ம படைச்சிட்டு இங்கே சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இது ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு மறுநாள் வீட்டுக்கு வந்து தான் காலையில் சாப்பிடுவோம். இந்த நைட்டு போயிட்டு மிட் நைட்டு ஒரு மணிக்கு பரணி காவடி செலுத்துவோம். ஒரு மணி பன்னெண்டு மணி போல் செலுத்திட்டு வெளியில் வர்றதுக்கே நாங்கள் ஒரு மூணு மணி மூன்றரை மணி அந்த மாதிரி ஆகிடும். கீழே இறங்குறதுக்கு நாலு நாலரை ஆகிடும். அங்கேருந்து அப்போ கிளம்பி வந்தோம்னா நாங்கள் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி வந்துடுவோம். பஸ்ஸில் வரதா இருந்தால் இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் லேட் ஆகும், அவ்வளோதான். நாங்கள் காரில் போகிறதுனால ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடியே வந்துடுறோம், வேறு எதுவும் இல்லை. என் பையன் அரோகரா அரோகரான்னு குட்டி பையன் கத்திக்கிட்டே இருக்கான். நம்ம ஒரு கோவிலுக்கெலாம் போகிறோம் அப்படின்னாலே ஒரு தனி சந்தோஷம், அது வந்து சொல்ல முடியாது. அதுவும் எனக்கெல்லாம் முருகர் கோயில் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா கண்ணுலேருந்து ஒரு ஆனந்த கண்ணீரே வரும். சாமியை பார்த்தோம்னா அது ஒரு ஃபீல் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுலலாம் வந்து என்ன ரொம்ப வீட்டில் கும்பிட மாட்டோம், இருந்தாலும் இந்த மாதிரி கோவிலுக்கெலாம் போகிறது இது மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வீட்டில் அவருமே வந்து போக வேண்டாம் இப்படி அப்படி அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டார். உனக்கு விருப்பம் இருந்தால் நீ பண்ணுமா போம்மா அப்படின்னு தான் சொல்லுவார். எந்த சாமி கும்பிட்றதா இருந்தாலும் கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் உன்னோட விருப்பம்மா அப்படின்னிடுவார். அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, எங்கே போனாலும் அவர் என்னை கூட்டிகிட்டு போயிடுவார். சந்தோஷமாக பசங்களோடு இருந்தோம். அவர் தான் வரல, வந்திருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். தங்கச்சி தான் இந்த இயர் வர முடியாது, அவங்க மாமியார் இறந்துட்டாங்க. அதனால் இந்த வருஷம் கோவிலுக்கு போகக்கூடாது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொன்னதுனால அவங்க வரலை. வீட்டில் எல்லோரும் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நாலு மணி போல் எல்லோரும் ஊர்வலம் வந்துட்டாங்க. ஒரு ஒரு வீட்லேயும் நின்று பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வருவாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது எங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல, அது ஒரு அவசரத்தில் அப்படியே விட்டுட்டோம். இப்போ அக்கா வீட்டாண்ட அக்கா பையனுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து வரும்போது எங்களை கூட வந்து அப்படியே அவர் ஜாயின் பண்ணிப்பார். இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு ஊர் ஃபுல்லாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கங்கே ஒருத்தர் அவங்கள எல்லோரையும் இதே மாதிரியே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஒரு பெருமாள் கோயிலாண்ட இருப்போம். அந்த பெருமாள் கோயில் இப்போ கட்டிகிட்டு இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கோவிலில் போயிட்டு திரௌபதி அம்மன் கோவிலில் வந்து வெயிட் பண்ணுவோம். பஸ் வந்துச்சுன்னா பஸ் பிடிச்சி போவாங்க.
வேன் வச்சுருக்கவங்க வேனு, கார் வச்சுருக்கவங்க கார், அப்படி எல்லோரும் போயிடுவாங்க. கோவில் கோவிலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். கோவிலுக்கு போய் ரீச் ஆகிட்டு காவடியில் இருந்த பூ எல்லாத்தையும் எடுத்து அந்த குளத்துலையே குளத்தாண்டையே போட்டுட்டு மறுபடியும் காவடியை கழுவு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் புதுசாக பூவெல்லாம் வாங்கி இது பண்ணிவிட்டு போட்டு விடணும். பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு பூஜை க குளத்தங்கரையிலேயே ஒரு பூஜை போட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகணும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா கூட்டிகிட்டு போவார் பார்த்தீங்களா, அப்போல்லாம் குளத்தை சுற்றி கம்பிலாம் கிடையாது. குளத்துலேயே முக்கி முக்கி எழுந்திரிக்கணும். குளம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லே வராது. இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாததுனாலயா என்ன காரணம்னு தெரியல, குளத்து தண்ணி ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இது கொஞ்சம் ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும். உண்மையிலேயே ரொம்ப இதுவாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. பட் இருந்தாலும் அது ஒரு சென்டிமெண்ட்டாக பழகிடுச்சு. அப்போ அந்த சின்ன வயசுலேயே கூட நாங்கள் எல்லோரும் அந்த குளத்துல முங்கி எழுந்திரிச்சிட்டு ஈர துணியோடு தான் மலை ஏறி போய் சாமி கும்பிடுவோம். அது பழக்கப்பட்டதுனால அந்த மாதிரி ம நம்ம குளிக்காமல் போகிறது வந்து ம ஒரு மனசு கஷ்டமாக இருக்குன்றதுனால காவடி எடுத்தாலும் எடுக்கலனாலும் நாங்கள் அந்த குளத்துல குளிச்சுட்டே தான் போகிறோம். ஆனால் அந்த குளத்து தண்ணி அந்தளவுக்கு நல்லா இல்லை உண்மையிலேயே. அது வந்து மெயின்டைன் பண்ணாததுனாலயா அது என்னன்னு தெரியல, சரியில்லை குளத்து தண்ணி. அம்மா போயிட்டு அதுக்குள்ளே மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. நானும் பூ முடி கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னோட எனக்கும் வேண்டுதல் இருந்தது, பூ முடி கொடுத்துட்டு அம்மா மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. எல்லா காவடியுமே இது பண்ணிவிட்டு இப்போ பொட்டு வச்சுட்டு மாமா பூ வாங்கிட்டு வர போயிருக்காரு. வாங்கிட்டு வந்துட்டாருன்னா எல்லாத்துக்கும் பூ சுற்றிட்டு பொட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இந்த ஈர துணியோடவே மலை ஏற போகிறோம். இந்த குளம் மட்டும் மெயின்டைன் பண்ணால் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். எங்கள் அப்பா அப்போல்லாம் சின்ன வயசில் அந்த நடுவில் ஒரு கோ கோபுரம் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெப்பல் இது பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் எங்களை கழுத்தில் படுக்க வச்சுட்டு நீச்சல் அடித்து கூட்டிகிட்டு போவார் எங்கள் அப்பா. அதெல்லாம் உண்மையிலேயே நினைக்கும் போது இப்போ ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது. எங்களுக்கு நீச்சல் தெரியாது, வில்லேஜில் தான் இருந்தேன். ஆனால் நாங்கள் நீச்சல் அடிக்க கற்றுக்கல. அப்பா எங்களை மேலே படுக்க வச்சு கூட்டிகிட்டு போவார், நீச்சல் அடித்து அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வருவார். அந்த குளத்துல படிக்கட்டில் நின்று மூணு தடவை முக்கி முக்கி எழுந்திரிச்சிப்போம். இப்போ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இல்லை, எல்லாமே கம்பி போட்டு குழால வழியாக தண்ணி வர மாதிரி பண்ணிட்டாங்க. அது தண்ணி மெயின்டைன் பண்ணாமல் தண்ணிலாம் ரொம்ப இதுவாக இருக்குது, சரியில்லை, கஷ்டமாக இருக்குது. அதுதான் அப்போல்லாம் அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வரவே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும் குளத்துல தண்ணி. பட்டு சென்டிமெண்ட்டாக நம்ம இப்படி பழகிட்டோம் அப்படின்றதுனால நம்ம அதையே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி பண்ணாமல் இருந்தோம்னா நமக்கு அது ஒரு சங்கடமாகிடும், ஐயோ நம்ம அப்படி பண்ணாமல் வந்துட்டோமே பண்ணாமல் வந்துட்டோமே அப்படின்றதுனால அதுலேயே குளிச்சுட்டு அப்படியே மலை ஏறிட்டுருவோம். இதுக்கு முன்னாடி தடவை போகும்போது கூட காவடி எடுக்காமல் போகும்போது கூட நான் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே தான் ஈர துணியோடு தான் மலை ஏறுவோம். அது அப்படியே பழகிடுச்சு, சின்ன பிள்ளையிலேருந்து அப்படியே பழகிட்டதுனால அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
மூணு காவடிக்கும் மஞ்சள் பூசிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு பட்டை அடிச்சுட்டு அந்த கதம் பொடியெலாம் எடுத்துகிட்டு வந்து போ மூணு காவடிலையும் ஒரு ஒரு செட்டு போட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஒரு பக்கம் வந்து தேங்காய் பூ பழம் வெத்தலை பாக்கு எலுமிச்சை பழம் வச்சுருவோம். இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி தேவையான பொருள்லாம் மஞ்சள் குங்குமம் சந்தனம் இந்த பொருளெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதில் எடுத்து நம்ம அதை பண்ணிவிடுவோம். அந்த தேங்காய் மட்டும் அதுலேருந்து எடுக்க மாட்டோம். அது ஒரு கவரோடவே போட்டு அது உள்ளவே வச்சுருவோம் ஒரு கவரில் போட்டு. ஏன்னா நம்ம குளத்துல நனைக்கும் போது அது நனையக்கூடாதுன்றதுக்காக ஒரு கவரில் போட்டு அதை அப்படியே உள்ளே வச்சுருவோம். அது மேலே எடுத்துகிட்டு போய் நம்ம காவடி செலுத்துவோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல அந்த தேங்காய்லாம் உடச்சிடுவோம். அதெல்லாம் நாங்கள் வந்து வீடியோ இந்த தடவை கேப்சர் பண்ணலை. மாமா போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். விபூதி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த காவடிக்கும் நம்ம வந்து காவடி கூடைக்கு காவடிக்கு பொட்டு விபூதி பட்டை எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம மண் சந்தனமும் குங்குமமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தனம் தெளித்து விட்டுட்டு கதம் பொடி தூவி விட்டுட்டு பூவெல்லாம் சுற்றிட்டு பூஜை பண்ணுவோம். வீட்லேயும் சேம் இதே ப்ராசஸ் தான் பண்ணோம். வீட்டில் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து பண்ணுவோம். இங்கே கோவிலில் பண்ணும்போது கொஞ்சம் கட கட கடன்ட்டு பண்ணிவிடுவோம். அடாவடியாக கொஞ்சம் அப்படியே பண்ணி விட்டுருவோம். மூணு காவடிக்கும் தனி தனியாக பூ வாங்கிட்டு வந்துட்டார். ஒரு காவடிக்கு நூறுரூவா பூ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். மூணு முழம் நூறுரூபா அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னாரு. மூணு காவடிக்கு முந்நூறுரூவா கொடுத்து பூ வாங்கிட்டு வந்தாச்சு. நான் ஒண்டியே பண்ணணும் அப்படின்றதால கொஞ்சம் லேட் ஆகுது. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. பசங்களும் சின்ன பசங்க, அவங்க தான் வீடியோ வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல நாங்கள் வீடியோவே எடுக்க முடியல. பசங்களை காவடி செலுத்துகிற இடத்துக்கு விட்டுட்டு போயிட்டோம், வெளியவே விட்டுட்டு போயிட்டோம் அக்கா கூடவே. நானும் அக்கா பையன் அம்மா மாமா மட்டும் போயிட்டோம் காவடி செலுத்திட்டு வரலாம். ஏன்னா அந்த இடத்துலையும் கூட்டம் அதிகமாக இருக்குமா, அதனால் நம்ம மூலஸ்தானம் பார்க்குற இடத்துக்கு மட்டும் மூலவரை பார்க்கும்போது மட்டும் பசங்களை கூட்டிகிட்டு போகலாம், காவடி செலுத்துகிற இடத்துக்கு நம்ம மட்டும் போயிடலாம் அப்படின்னு போனோம். அதனால் நிறைய இடத்துல நாங்கள் வீடியோஸ் வந்து எடுக்கலை, எடுக்க முடியல. ஏன்னா அந்த கூட்டத்தில் எடுக்கலை. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் கூட எடுத்துருந்துருப்பார். மாமாவும் எங்கள் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தேங்காய்லாம் போய் உடச்சிட்டு வர்றது அப்படியே அந்த பிஸியாக இருந்தாரா, ஜனத்தில் வந்து எப்பட்றாப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாேருக்கும் பட்டை போட்டு விட்டுட்டு நானும் பட்டை போட்டுட்டு காவடி அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு சாமி தேங்காய் பூ பழம்லாம் வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போகிறோம். குளத்தங்கரையிலே கும்பிட்டுட்டு இங்கேருந்து அப்படியே மலை ஏற போகிறோம். பாப்பா கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வந்தா பெரியவ, அம்மா நான் தூக்கிட்டு வரேன் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வந்தாள். எல்லோரும் இருந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பணும்.
கையெல்லாம் ஈரமாக இருக்கே, வத்தி பட்டி கூட சரியாக பற்ற மாட்டேங்குது. ஹாய் சொல்கிறாங்க எங்கள் வீட்டு ரெண்டு குட்டீஸு. குடும்பத்தோடு போகும்போது நம்ம கோயிலுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாகவும் ஒரு ஒரு நிம்மதியாகவும் இருக்கும். நிஜமாக அதெல்லாம் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. நம்ம அது உணர்ந்தால் தான் அந்த ஃபீலிங்ஸ் நல்லாயிருக்கும். சில பேருக்கு சாமி பக்தி கிடையாது, நான் அவங்கள வற்புறுத்தலை. பட்டு நான் சொல்கிறது வந்து என்னோடய கருத்து. எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. நான் இந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா குடும்பத்தோடு போனால் தான் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் வராதது எனக்கு ரொம்ப கவலை தான். அவருக்குமே அது வருத்தமாக இருந்துச்சு. அடுத்த நாள் ஃப்ரீ ஆகிட்டார். அந்த ஒரு நாள் கண்டிப்பாக எனக்கு லீவே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சி. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சி. குளத்தங்கரையில் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த இடத்துல ஒரு கற்பூரத்தை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு என்னோடய காவடியை எங்கள் பாப்பா தூக்கிட்டு நடந்து வரா கொஞ்சம் தூரம். சாமியெல்லாம் கும்பிட்டு காவடியெல்லாம் செலுத்திட்டு வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம். பசங்களாம் பாருங்கள், மிட் நைட்டு இது ஒரு மூன்றரை மணி இருக்கும். அந்த டைமில் சாமியை பார்த்துட்டு வந்து உக்காந்துட்ருக்காங்க. எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, தூங்கவே இல்லை யாருமே. நிம்மதியாக சாமி தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் காருக்கு கிளம்புறதுக்கு கீழே இறங்குறோம். கீழே இறங்கிட்டு காரில் ஏறி உக்காந்தோடனே பசங்க எல்லாம் உடனே அஞ்சு செகண்டில் அப்படியே கார் எடுத்தோடனே தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறரை மணிக்கெலாம் வீட்டுக்கு போயிட்டோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோஸ் உள்ளே வந்து எடுக்கலை நான், எனக்கு எடுக்க டைம் இல்லாததுனால எடுக்கலை. கீழே இறங்குறதுக்கு போயிட்டுருக்கோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.